ஓம் சிவாய நமக.
தலைவா தலைவா, தப்பு நடந்து போச்சு தலைவா. நம்மளை எல்லாம் போலீஸ்ல போட்டு கொடுத்துறாங்க தலைவா. ரைடு வந்து எல்லாம் நாசம் பண்ணிட்டாங்க தலைவா. ஆளை விட்டா போதும் சாமின்னு அங்கிருந்து ஓடி வந்து பெருசா போச்சு தலைவா.
யாரா யாரா என்ன காட்டி கொடுத்தா எட்டப்பா யாரா?
என்ன தலைவரே தெரியாத மாதிரி கேக்குறீங்க? உங்களை எதிர்த்து யார் குரல் கொடுப்பா? அந்த கிழவன் தியாகி சத்தியமூர்த்தி தான்.
ஓ அவனா? முத்துப்பாண்டி வந்தாதான் இதுக்கு ஒரு முடிவு பிறக்கும். அம்மா நிஷா, நிஷா எங்க போயிட்டா முத்துப்பாண்டி? அவன் வந்தாதான் ஆட்டமே அதிரடியா இருக்கும்.
காட்டை ஆள்றது அந்த சிங்கராஜானா, எதிரிங்களை ஜெயிக்கிறது இந்த முத்துப்பாண்டி. சுனாமியும் சூறாவளியும் கூட அவரை கண்டா அஞ்சி நடுங்கும். புலி கூட பதுங்கிதான் பாயும். ஆனா இவரு பதுங்குற இடமும் தெரியாது, பாயற தடமும் தெரியாது. எதிர்த்து நிக்கிறவன ஜெயிச்சு காட்டுறவன் தான் முத்துப்பாண்டியோட ஸ்டைலே. விடிஞ்சா தெரியும் யாரு ஜெயிக்க போறான்னு. என்னைக்குமே வெற்றி நமக்கு தான். டார்லிங் வாங்க.
இதோ வந்துட்டேன் பெரியப்பா. எடுத்துக்கிட்டு வந்துட்டேன்.
ஐயோ பாவம், இந்த பெருசை தூக்கி விடுங்கடா. விடிய விடிய அந்த காலத்துல விடுதலைக்காக பாடுபட்டான். பொட்டுல பாடுபடாண்டா.
அவ்வளோ சட்டுன்னு அவனை சாக விட மாட்டேன் பெரியப்பா. ஏண்டா சத்தியமூர்த்தின்னு பேர் வச்சுட்டா பெரிய சத்தியவான் நினைப்பா? சாவ போற காலத்துல எதுக்குடா உனக்கு இந்த வேண்டாத வேலை? விஷத்தை குடிச்சா கூட நீ பொழைச்சுக்குவ, ஆனா எங்களுக்கு வெறுப்பு வந்துச்சுன்னா வெந்து போயிடுடா நெருப்புல. கதர்ச்சிப்பா போட்டுட்டா பெரிய காந்தி நினைப்பா? நாங்க கட்டைய கடத்துவோம், பட்டைய கடத்துவோம், ஆனா எங்க தன்மானத்துக்கு ஒண்ணுனா <laughs> நடு ரோட்ல ஓட விட்டு வெட்டி போடுவோம்டா. தெருப்பொறுக்கி நாய, அரசாங்கத்துக்கிட்ட அனாதை பணம் வாங்குற கெல்ட்டு நாயே, எதுக்குடா உனக்கு இந்த வேண்டாத வேலை? வேணும்னா உன் பொண்ணுங்களை கூட்டி கொடு, கோடீஸ்வரனா வாழ்வ.
தாய் நாட்டை காட்டி கொடுக்கறதா, தாய் தங்கைய கூட்டி கொடுக்கறதா உங்க மாதிரி அயோக்கிய நாய்க்கு செய்யற வேலைடா. இந்த தாய் மண்ணுக்காக வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு சிறையில் அடைச்சு செக்கிழுத்து ரத்தம் செஞ்சு இந்த புண்ணிய பூமியில இந்த உயிர் இருக்கிற வரைக்கும் உங்க மாதிரி அயோக்கிய நாய்க்கு செய்யற தப்ப நான் செஞ்சு காமிச்சிட்டு தான்டா இருப்பேன் இந்த உலகத்துக்கு.
பரவாயில்லையே, நாடு தமிழ் கூட நல்லாவே பேசுற. அப்பா தாயி, உங்களையும் காட்டி கொடுத்துட்டோம். சட்டமன்றத்துக்கோ இல்ல நாடாளுமன்றத்துக்கோ இல்ல. ஏம்லா வச்சுக்கிறா? ஏ முத்தப்பாண்டி, இந்த கிழவன் தூக்குடா மேல.
என்ன பெருசு பயந்துட்டியா? இப்பயும் ஒண்ணு கெட்டு போகல, உனக்கு நான் உயிர் பிச்சை போடுறேன். மரியாதையா போட்ட பெட்டிஷனை வாபஸ் வாங்கிட்டு விடியறதுக்குள்ள இந்த ஊர் விட்டு ஓடி போயிரு.
எங்க அப்பா ஒண்ணும் பண்ணிடாதீங்க. அவரு உங்க பிரச்சனைக்கே வர மாட்டாரு. நாங்க இந்த ஊரை விட்டு எங்கேயாவது போயிரும். எங்க அப்பா ஒண்ணும் பண்ணிடாதீங்க. உங்க காலை விழுந்து கெஞ்சி கேக்குறேன்.
மீனா அம்மா, மீனாட்சி, அவங்காலே அம்மா நீ பிடிக்கிறா.
ஏ வாயாடுறா.
பாப்பா, நீ அழும்போது கூட உன் முகம் கலையாத்தான் இருக்கு. உன் உடலோ தங்க சிலையாட்டு இருக்குதுடி. உன்னை பார்த்தா எனக்கே பொறாமையா இருக்கு.
டேய் முத்துப்பாண்டி,
இந்த பெருசுக்கு இப்படி ஒரு பொண்ணா?
டேய் முத்துப்பாண்டி, அவனை வலிச்சது போதும்டா. அவனை கொண்டு போய் சாராய குடல்ல அடைச்சிட்டு வாங்கடா. தியாகி எப்ப மனசு மாதிரி மன்னிப்பு கேட்டு கேஸ வாபஸ் வாங்குறானோ அன்னைக்கு கெட்டு போகாம பட்டு போகாம பத்திரமா அனுப்பிச்சிடலாம். இல்லைன்னா பாம்பே சாட்டுக்கு பார்சல் பண்ணிடலாம்டா.
ஏய் நிஷா, அவளை இழுத்துக்கிட்டு வா நம்ம எஸ்டேட்டுக்கு.
வாடி.
இன்றைய சமுதாய நீரோடைகள் சாக்கடைகள் கலந்து விட்டதால் கங்கைகள் காணாமல் போய்விட்டன. கத்தி இன்றி ரத்தமின்றி காந்தி வாங்கிய சுதந்திரம் இன்று கருப்பு பணத்துக்கும் இவனை போன்ற தொழிலதிபர்களுக்கும் அடிமையாகிவிட்டது. இவனை போன்ற தொழிலதிபர்கள் அழிய வேண்டும், இல்லையே அழிக்கப்பட வேண்டும். ஆம், பொறுத்திருந்து பாருங்கள்.